சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து நீங்க தருகின்ற ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். தவறுகள் பிழைகள் இருக்கின்ற பட்சத்துல சுட்டி காட்டுங்க, முடிஞ்சதை திருத்தக்க பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ லோங்கா இருக்குன்னு சொல்லி நேற்றைய வீடியோ ஒன்றில் வந்து பார்த்தேன். வீடியோ லோங்கா தான் போடணும், வேற வழி இல்லை. யூடியூப் வீடியோவில் வந்து நாங்கள் குறைஞ்சது 8 நிமிஷத்துக்கு மேலே அந்த வீடியோ இருந்தால் தான் அது வந்து நிறைய பேரிடம் கொண்டு போய் சேர்க்கும். இது வந்து எல்லாரும் யூடியூப் செய்கிற சகோதரர்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த வீடியோ இழுத்து விடுறது. அதுக்காக நான் தேவையில்லாத விஷயங்கள் சொல்லியிருக்க மாட்டேன். சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது இந்த வீடியோவில் லண்டன்ல 2 சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எங்களுடைய இலங்கை தமிழ் சகோதரர்கள் 2 பேர் நண்பர்கள் ஒரு நண்பனுக்கு உதவி செய்ய போயிட்டு கைதாயிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி பிரான்ஸ்ல உணவகங்கள், அதே மாதிரி பல்பொருள் அங்காடிகள், சூப்பர் மார்க்கெட்டுகள்ல பணியாற்றுகின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு அரசாங்கத்தினால் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. இந்த 2 விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து புதிதாக வருகின்ற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நேற்றையான வீடியோலாம் கிட்டத்தட்ட நிறைய பேர் 15,000 16,000 பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இந்த வீடியோக்குள்ள போவதற்கு முன்பதாக இந்த பிரான்ஸ் நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில இந்த சம்பவம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய உணவகங்கள் அல்லது வந்து பல்பொருள் அங்காடிகள்ல எங்களுடைய நிறைய சகோதரர்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் இந்த துப்புரவு பணியாளராக வேலை செய்பவர்களுக்கான எந்த ஒரு செய்திகளும் வரல. ஆனால் இந்த உணவகங்கள் அதே மாதிரி பல்பொருள் அங்காடிகள்ல பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்கு சந்தோஷமான செய்தி அப்படின்னு இதுல சொல்லலாம். ஆனால் இதுல வந்து தமிழர்கள் கடைகள்ல வேலை செய்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த விஷயங்கள் நடைபெறாது. பிரான்ஸ்ல இருக்கின்ற பணவீக்கத்துக்கு ஈடு செய்ய முடியாமல் இப்ப பிரான்ஸ் நாடு திண்டாடுகிறது. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இதுல எங்களுடைய சகோதரர்கள் உணவகங்கள்ல தான் அநேகமானவர் வேலை செய்கிறார்கள், பல்பொருள் அங்காடிகள்ல வேலை செய்கிறார்கள். இந்த 2 சகோதரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா உணவகங்கள்ல மிஞ்சுகின்ற உணவு அல்லது பல்பொருள் அங்காடிகள்ல நீங்கள் எறிய போகின்ற அந்த பொருட்களை வந்து ஒன்றில் குறைஞ்ச விலையில அல்லது இலவசமாக பணியாற்றுகின்ற ஊழியர்களிடம் கொடுக்க சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இதனால வந்து எங்களுடைய மக்களிடம் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனை, அது மட்டுமில்லாமல் இந்த வாழ்க்கை செலவை வந்து குறைக்கிற பிரச்சனை, இதுகள்ல இருந்து அவர்கள் மீள முடியும் என்பதற்காக இதனை செய்ய சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஆனால் இதுவரை காலமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2016ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இந்த பல்பொருள் அங்காடிகளா இருக்கலாம், உணவகங்களா இருக்கலாம், பெரிய பெரிய உணவகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிஞ்சுகின்ற உணவுகளை வந்து தொண்டு நிறுவனங்கள், ICRC அதை மாதிரி வேற வேற தொண்டு நிறுவனங்களிடம் தான் இந்த உணவுகளை வந்து கொடுக்கின்றது வழமையாக இருக்கிறது. நிறைய எங்களுடைய சகோதரர்களுக்கு தெரியும், உணவகங்கள்ல பணியாற்றுகிற சகோதரர்கள் மிஞ்சுகிற உணவுகளை வந்து பேக்கெட் பண்ணி அவங்களுக்கு தான் கொடுக்கிறது. ஆனால் இதே நேரத்தில் எங்களுடைய தமிழர்கள் கடைகள்ல பணியாற்றுகின்ற சகோதரர்களுக்கு எவ்வளவு தெரியும். சில உணவுகள் மிஞ்சின உணவுகளை வச்சு வச்செல்லாம் கொடுப்பாரு. இதனால நிறைய பிரச்சனைகள் வரும். வேண்டி சாப்பிட்றவர்களுக்கு வயிற்று போக்கு வரும், வயிற்றால் அடிக்கிற மாதிரியான பிரச்சனை வரும், வயிற்றுக்குள்ள பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கும், சக்தி வரும். இப்படியான பிரச்சனைகளும் எங்களுடைய தமிழ் கடைகள்ல எல்லா கடைகளும் இல்லை, ஒரு சில கடைகள்ல இடம்பெறுகின்ற விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது எங்களுடைய உணவகங்கள்ல பல்பொருள் அங்காடிகள்ல இனி வருகின்ற காலங்கள்ல திகதிகள் முடிந்து விட்டால் பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஒரு மீன் பேக்கெட்டுக்கு வந்து 2 நாளைக்கு இல்ல திகதி முடியுதுன்னு சொன்னா அதை வந்து நீங்க குறைஞ்ச விலையில எடுத்துக்கொண்டு போகலாம். இதனால முதலாளிக்கு என்ன லாபம்னு சொன்னா இந்த பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான செலவு அல்லது வந்து இதனை வந்து இன்னொருவருக்கு நாங்கள் அதை கொடுக்கறதுக்காக பேக்கெட்டிங் செலவுகள் எல்லாமே இருக்கு. இந்த செலவுகளும் வந்து குறைந்து கொள்ளணும் அப்படின்றதால முதலாளி மேரும் இதை வந்து விரும்புகிறார்கள், இதனை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் வெளியாயிருக்கிறது. அதனால உங்களுடைய நீங்க பணியாற்றுகின்ற நிறுவனங்கள்ல உங்களுடைய முதலாளியிடம் இது சம்பந்தமா கேட்கலாம். உங்களுடைய நிறுவனங்கள ஒரு இறைச்சி 2-3 நாள் டேட் போகுதுன்னு சொன்னா அதை வந்து நீங்க குறைஞ்ச விலைக்கோ அல்லது இலவசமாக எடுக்கலாம். அதுக்கான சட்டங்கள் அரசாங்கத்தால பாஸ் பண்ணப்படுறது. அதே மாதிரி பல்பொருள் அங்காடிகள்ல வேலை செய்வர்களுக்கும் அதே மாதிரி தான். நீங்க உங்களுக்கு வீட்டு தேவையான என்ன பொருட்களோ ஒரு சில நாட்கள்ல திகதிகள் முடியும்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் 3 நாட்களுக்கு முன்னம் எல்லாமே எறிஞ்சிடுவாங்க. சில கடைகள்ல அதை சோல்டு போட்டு வித்துடுவாங்க. அப்படியான பட்சத்துல வந்து அதை நீங்க குறைஞ்ச விலையில நீங்க எடுத்து கொண்டு போவதற்கு உங்களுக்கு பரிபூரண உரிமை இருக்கிறது பிரான்ஸ் நாட்டுல. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை நான் இங்க சொல்லிடுறேன். ஒரு சில தமிழ் கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கே அங்கே அங்கீகாரம் இல்லை. நீங்கள் ஒரு ஜூஸ் எடுத்தாலும் அதுக்கு காசு கொடுக்கணும், ஒரு சாண்ட்விச் பேக்கெட் எடுத்தாலும் காசு கொடுக்கணும், அல்லது ஒரு பான் கடையில நீங்க தமிழ் கடை பான் கடையில வேலை செய்யணும்னா ஒரு கோசம் எடுத்தாலும் அதுக்கு நீங்க காசு கொடுக்கணும். இவ்வாறான சம்பவங்களும் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் கூட பீகார்ல இருக்கின்ற ஒரு தமிழர் உணவகம் அதுல வந்து பணியாற்றுகின்ற பொழுது காலையில வேலை செய்கின்ற பொழுது அந்த காலையில அந்த சகோதரனுக்கு பசியில ஒரு கோசோன எடுத்து சாப்பிட்டு இருக்கிறார். சாப்பிடுகின்ற பொழுது அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற செஃப், அதாவது அவரும் தமிழர், அந்த சகோதரனை வந்து தலைய அந்த கோசம் வைக்கிற இதுக்குள்ள ஓட்டி போட்டு அடித்த வரலாறுகள் கூட இங்க இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய ஒரு சில தமிழர்கள் கடைகள்ல இவ்வாறான அசம்பாவிதங்களும் இடம்பெறுகின்றன. ஆனால் நிறைய சகோதரர்கள் இந்த பல்பொருள் அங்காடிகள் வச்சுக்கொள்கள் எல்லாமே சாமான் டேட் போகுதுன்னு சொன்னா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்க வேலை செய்யறாக்களை வந்து சொல்றதும் வந்து நாங்க கண்ணூடா காணணும். அதுல வந்து யாருக்குமே வந்து இல்ல போய் சொல்லி ஏமாத்தக்கூடாது. அப்படியான சகோதரர்களும் செய்கிறார்கள். அதே மாதிரி கொடுக்காமல் தங்களுடைய உறவினர்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்வது, வேலை செய்கிறவர்களை வந்து மதிக்கிறல்ல, வேலை செய்கிறவர்கள் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவ பேச்சு பேசுகின்ற தமிழ் முதலாளிகளும் இருக்கிறார்கள். ஆனால் சட்டம் வந்து இப்படி சொல்லியிருக்கிறது, உங்களுடைய தமிழ் முதலாளிகள் உங்களுக்கு தரல அப்படின்னு சொல்லி சொன்னா இதை வந்து நீங்க கோச்சிக்க கூடாது. சரி, தருகின்றவர்கள் விலை குறைய எடுத்துட்டு போங்க, இறைச்சியோ அல்லது வந்து மீனோ அல்லது வந்து வேற பால் பேக்கெட்டுகளோ யோக்கெட்டுகளோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு மாசத்துக்குள்ள டேட்டுகள் இருக்கும், அதை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னா எடுத்து போவதற்கு உங்களுக்கு பரிபூரண உரிமை இருக்கிறது. சரி, இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது லண்டன்ல 2 இலங்கை சகோதரர்கள் கைதாகியிருக்கிறார்கள். ஒரு நண்பனுக்கு உதவி செய்ய போய் இன்னொரு நண்பர் கைதாகிய விஷயம் அப்படின்றது வந்து இப்ப பெரிய பேசுபொருளா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட சகோதரர் வந்து லண்டன்ல இருந்து இலங்கைக்கு போயிருக்காரு. இலங்கைக்கு இலங்கைக்கா இந்தியாவுக்கான்னு தெரியல, போயிருக்கிறாரு. போயிட்டு அவர் வந்து திருப்பி என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, திருப்பி வருவதற்கு அவருடைய நண்பருக்கு வந்து போர்டிங் பாஸ் உடைச்சு நண்பரை வந்து உள்ளுக்கு விட்டுருக்காரு. நண்பரை உள்ளுக்கு விட்டு நண்பர் ஃபிளைட்ல ஏறி போயிருக்காரு. நண்பர் ஃபிளைட்ல ஏறி போனா பிறகு இவர் என்ன செஞ்சிருக்காரு, பேருந்து இவர் ஒரு டிக்கெட் எடுத்து இவர் வந்து இன்னொரு போர்டிங் பாஸை எடுத்து போக முயற்சிக்கின்ற பொழுது ஒரே பேர்ல 2 பேர் போயிருக்காங்க. இந்த நேரத்துல அந்த பெங்களூர்ல கடமையில இருந்த அந்த அதிகாரி உடனடியாக தலைமை அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு குறிப்பிட்ட நபர் லண்டன் போய் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது நபரும் அதே பேர்ல வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இல்ல அந்த குறிப்பிட்ட சகோதரன் அதை யோசிக்காம செஞ்சாரா என்னவோ தெரியவில்லை. ஒரே பேர்ல 2 போர்டிங் பாஸ் எப்படி எடுத்தார் அப்படின்னு எடுக்க போனார்னு தெரியல. ஏற்கனவே ஒருத்தர் போர்டிங் பாஸ் உடைச்சு போயிருக்கிறார், திருப்பி வந்து இவர் எதுக்காக போர்டிங் பாஸ் உடைச்சு போறதுக்கு முயற்சி பண்ணார் அப்படின்னு தெரியல. இந்த நேரத்துல 2 பேருக்குமே வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட லண்டன் சென்ற அந்த சகோதரரை வந்து திருப்பி அவருக்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாகவும் ஊடகங்கள்ல பேசுகின்ற விஷயமாக இன்று காலை பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருந்தது. அநேகமாக எங்களுடைய வெளிநாடுகளுக்கு வருகின்ற அல்ல புலம்பெயர் தேசத்துக்கு வருகின்ற சகோதரர்களுக்கு தெரியும், இந்த ஓடி அப்படின்னு சொல்ற ஒரு நபர், அதாவது எங்களோட ஒரு நபர் வருவார். அவங்க வந்து இதெல்லாமே செட்டப்பா இருக்கும். அதாவது இலங்கை விமான நிலையத்துல ஒரு செட்டப்பா இருக்கும், அல்லது வேற வேற விமான நிலையங்கள்ல அதுகள் எல்லாமே செட்டப் பண்ணி போர்டிங் பாஸ் எல்லாமே முதல்ல எடுத்து தருவாங்க. போர்டிங் பாஸை நான் கொடுத்து உடைச்சு கொண்டு உள்ளுக்கு போகின்ற பொழுது பிரச்சனை எல்லாம் உள்ளுக்கு போய் தான் இப்படிதான் நிறைய பேர் இங்க புலம்பெயர் தேசங்களுக்கு வந்திருப்பாங்க. இல்ல மாற்று கருத்துல எல்லாருமே ஏதோ ஒருவருடைய உதவியோடு தான் வந்திருக்கு. ஒரு ஏஜென்சியோ ஏதோ பயண முகவர் கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை வந்து இங்க கொண்டு வந்து விட்டுருப்பார்கள். ஆனால் இந்த குறிப்பிட்ட சகோதரர் அந்த ஒன்றில் அவர் பயண முகவராக இருக்கிறாரா அல்லது நண்பர் மீது இருக்கின்ற நட்பின் ரீதியாக இவ்வாறு செஞ்சாரா தெரியவில்லை. இப்ப இருவருக்குமே வந்து விளக்கமறியல் விசாரணைகள் அளவுக்கு அதிகமாக இடம்பெற்றது. ஆள் மாறாட்ட கேஸ்ல வந்து இவர்கள் எப்படி பிரச்சனை வரும். அது மட்டுமில்லாமல் லண்டன்ல இருந்து திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்கள்ல சொல்லப்படுகிறது. குறிப்பாக நான் தொடர்ச்சியாக இப்படியான செய்திகள் சொல்கின்ற போது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றது. இப்படி நீங்கள் வந்து சில நேரங்கள் அந்த குறிப்பிட்ட நபர் நண்பருக்கு இவ்வளவு காசு தாரேன், ஏஜென்சியூடாக இவ்வளவு காசு தாரேன், அல்லது வந்து இவ்வளவு காசு தான் நான் உன்னை அனுப்புறேன்னு எல்லாம் சொல்லியிருப்பார். பணத்துக்காக நாங்கள் பணத்தை கொடுத்து வந்திருந்தாலும் இப்பொழுது வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறை தண்டனை அனுபவிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்க வந்து திருப்பி அவ்வளவு காசை இழந்துட்டு திருப்பி நீங்க நாட்டுக்கு போகின்ற பொழுது அவ்வளவு பணமும் உங்களுக்கு வந்து இழப்பீடாக இருக்கிறது. இப்ப லண்டன் போனோம்னா 1,30,00,000, 1,40,00,000, 1,20,00,000, அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்படி 1,30,00,000, 1,40,00,000 செலவழிச்சு இங்க வருவதற்கு நீங்க 3 வீத வட்டிக்கு இலங்கையில கொடுத்தாலே வந்து அதே வந்து லட்சக்கணக்கில் வந்து உழைச்சி தந்து கொண்டிருக்கும். அதை வந்து யோசிக்காம நிறைய பேர் வந்து இப்படியான வேலைகளை செய்றீங்க. அதனால இவ்வாறான சம்பவங்கள் தயவு செஞ்சு நீங்க யாருமே செய்யாதீங்க. அது மட்டும் இது ஆள் மாறாட்டம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சிறை தண்டனை கட்டாயம் இருக்கு. நீ தெரியவில்லை என்ன 6 மாசம் சிறை தண்டனையா, அது வந்து இலங்கைக்கு போகின்ற பொழுது ஏன் இப்படி செஞ்சீங்க, இதுக்கான காரணம் என்ன, அதுக்கான விசாரணைகள், அங்க திருப்பி சிறை தண்டனையா, இவைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் தெரியும் இதுக்கு பின்னாடி அவர் எத்தனை காலம் சிறையால இருக்க போறாரா அல்லது உடனடியாக விடுவிக்கப்படுகிறாரா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே. இன்னும் ஒரு விஷயம் இதுல தெளிவா தெளிவா சொல்றேன். புலம்பெயர் நாடுகள்ல 5 ஆண்டுகள் விசா கொடுக்க வேண்டாம்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகள் சொல்லியிருக்கு. இதை வந்து நான் நேற்றைக்கு முந்தின நாள் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். ஐரோப்பிய நாடுகள் எடுக்கப்பட்ட முடிவின்படி 5 ஆண்டுகளுக்கு வந்து யாருக்குமே விசா கொடுக்க கூடாதுன்றதுல தெளிவாக சொல்லியிருக்கு. ஆனால் அண்மையில ஸ்பெயின் நாடு 5 லட்சம் பேருக்கு எதிர்வருகின்ற ஏப்ரல் மாசத்திலிருந்து விசா கொடுக்க போவதா சொல்லியிருக்கிறது. அங்கே இருக்கின்ற நபர்களுக்கு தான் இந்த விசா கொடுப்பதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி பரவலாக இப்ப பேசப்படுகிறது. அதனால ஸ்பெயின் நாடை தவிர மற்ற நாடுகள்ல வந்து இது இன்னும் விசா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. அண்மையில லண்டன்ல எனக்கு தெரிஞ்சவர்கள் கூட நிறைய பேர் வந்து விசா ரிஜெக்ட் பண்ணி இருக்கு. அது வந்து அவர்களுடைய விசா வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நாடு சொல்லியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால மிக மிக அவதானமாக இருங்க. வெளிநாடு வருவது பிரச்சனை இல்லை. உங்களுடைய பணத்தை இழந்து வருகின்ற பொழுது அந்த பணத்தை இங்க எடுக்கலாமா என்ற ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து நல்ல பயண முகவர்களை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படின்றத வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.